ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ருசியான தட்டை எப்படி ஈஸியாக செய்யலான்ட்டு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 5 வரமிளகா, அந்த மிளகாயை ஃபஸ்ட்டே ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டு அதை மிக்சி ஜாரில் எடுத்துருக்கேன்.
என்ன உண்மைதான் சார்.
அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் போல் ஜீரகம், ஒரு 7-8 பல் பூண்டு,
இவ்வளோ வாடகை போன வாரம் தான் இருக்கு. என் வண்டி மேல வந்தம்மா விளாண்டம்மா, வாடகை வாங்க மறந்துடுமா.
கொஞ்சம் கருவேப்பிலை, அதை போட்டு கொஞ்சம் கொர கொரன்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அதை மட்டும் என்னைக்குள்ள மாத்தா
நீங்க சொல்ல
அடுத்து நம்ம வந்து தட்டையில் போடுறதுக்கு ஒரு 2-3 டீஸ்பூன் போல் கடலைப்பருப்பு, ஒரு 2-3 டீஸ்பூன் போல் பொரிகடலை, அதையும் வந்து பொடிச்சு பொரிகடலையே பொடிச்சு எடுத்து வச்சுக்கிடலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு 1/4 கிலோ அரிசி மாவு, அது கடையில் விற்பாங்கல்ல அந்த இடியப்ப மாவு, அதுதான் நான் எடுத்திருக்கேன்.
நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் எதுக்கு மேலே கிரிக்கெட்ல பெரிய ஆளா இருந்ததா?
அந்த இடியப்ப மாவை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு ஒரு 1.5 டீஸ்பூன் போல் பொரிகடலை மாவு அதையும் போட்டுட்டு, அடுத்து நம்ம மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருப்போம்ல
கேட்டதுக்கு நம்மளால காட்டுறோமே. டாய்லெட் நானும் ஆடும் இருக்கிறத கூட சொன்ன என்ன ஒன்றும் வளைப்பாரு.
ஐயா, அப்பா வீட்லயே இருக்கானா?
அந்த
வீடெல்லாம் நிறைய பட்டியா இருப்பாரா?
மசாலா, அதையும் கூட போட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு அதை வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து விரசி தண்ணி ஒன்றும் விடாமல் ஃபஸ்ட்டு விரசுவோம்.
என்ன இல்லைண்ணா, டீம்ல ஆள் அதிகமா தூங்குற மம்தாலே இல்லை.
விரசிக்கிட்டு நான் வந்து இந்த சைடில் நம்ம தட்டை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு அதை சூடாக வச்சுருக்கேன்.
நீ சொல்ற யாரை வரணும் யார் வேலை வரணும்னு. இப்ப நான் சொல்றேன், நீ டீம்ல கிளம்பு.
அந்த எண்ணெயிலேருந்து ஒரு 2 டீஸ்பூன் போல் எண்ணெயை விட்டு அதையும் ஒரு கிண்டு கிண்டுனாக்கி அந்த எண்ணெயில் உள்ள சூடு போயிருமா, அப்போ நமக்கு கை சூடாது.
உன் டீமுக்கு என் மேல இருக்க. இதுக்கப்புறம் டோர்னமெண்ட்டுக்கு வரீங்கன்னு எங்களை மாதிரி கை தட்டி இருக்கக்கூடாது.
அதையும் ஒரு கிண்டு கிண்டுன பிறகு நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாட்டு விரசணும்.
நான் காத்தாடி உன் கடையில வந்து ஜெராக்ஸ் போட்டதை வைக்க சொல்லிட்டு இருக்கியா? யாரா வேலை செய்யற? இங்க இருக்கிற எல்லாருமே வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
நம்ம இதில் வந்து பெருங்காய பொடி போடணும். நான் அடுத்து கொஞ்சோண்டு அந்த அரைச்ச மிளகு வந்து மீதி இருந்துச்சு, அதையும் போட்டு திரும்ப வந்து ஊற வச்ச கடலைப்பருப்பு அதையும் போட்டு நல்லா விரசி அந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து அதை ஃபஸ்ட்டு கொண்டு வர போகிறேன்.
சரி, நான் ஜாலி பேசுறேன், எதுவுமே சொல்லிடுங்க. நான் வாடகை செலுத்திடுறேன். இதை வந்து சண்டை போடக்கூடாது. எனக்கு வண்டி
அதில் வந்து தேவையான அளவு கருவேப்பிலையும் போட்டு நம்ம விரசி எடுத்துருவோம்.
என் டீமுக்கு கிளம்புறேன். இந்தா டீம் வச்சுக்கோ.
பார்த்தீங்களா, சாஃப்டாட்டு நம்ம குட்டி குட்டியாட்டு மாவு உருட்டதுக்கு கரெக்டாட்டு மாவு வந்து விரசி வச்சாச்சு.
நான் சூப்பரா இருக்க காசு வச்சுக்கோ. போட. நீ சொன்னது கரெக்டு தான்டா.
அடுத்து நமக்கு தேவையான அளவு மாவை ரொம்ப பெருசாகவும் எடுக்கக்கூடாது, ரொம்ப குட்டியாட்டும் இல்லாமல் ஒரு சின்ன ஒரு நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் அளவு சைஸு குட்டி குட்டியாக உருட்டி எடுத்துருவோம்.
எப்படி போடலாம்? ஐயா, இதெல்லாம் வாங்கி நீ கொண்டு வரது ஒரு டீமா நிறைய பேருக்கு மனசு
எடுத்துட்டு அதை வந்து நம்ம வந்து எண்ணெய் கவரு அதையும் நம்ம கீறி எடுத்துக்கிடலாம்.
ஓசில நீ பணத்தை கொடுத்தா பணம் வாங்கணும்ல, அப்ப வாங்கிக்கிறேன்.
இல்லைன்னா ஒரு சாதா இதே மாதிரி கண்ணாடி கவரு அதில் கொஞ்சம் எண்ணெயை தடவி நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப ஒல்லியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குண்டாகவும் இருக்கக்கூடாது, மீடியம் சைஸாட்டு தட்டி நம்ம வந்து போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதான்.
உங்க டீமு அப்ப வந்துடும். ஓகே, இந்த பணத்தை வந்துடுறேன். ஃபீல்டை பத்தி நினைச்சே பார்க்கக்கூடாது. சரி, அதே லேண்டை கிழிச்சு தப்படிச்சிட்டேன்.
ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் டீம் உங்களுக்கு. ஏய், இது என்ன லப்பர் பால் கிரிக்கெட்டா? கேரட் பால் கிரிக்கெட்டு. முட்டி முகரெல்லாம் கிழியப்ப. வேலையெல்லாம் அலறிய போட்டு எங்கேயா போயிட்டீங்க? வாங்க சீக்கிரம்.
வந்தாச்சு வந்தாச்சு, போனை இறக்கு நாங்களே
அதெல்லாம் பார்த்தா 2 நாள்ல வேலை முடிக்கிற மாதிரியே தெரியல.
நாங்களும் 2 நாள்ல முடிப்போம்னு சொல்லவே இல்லையே.
ஆனால் இது நமக்கு செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாட்டி இருந்த மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் வேலைக்கு ஃபுல்லாக கம்பெனி பாரு, என்னைய சொல்லணும்.
ஆனால் செஞ்சு வச்சுக்கிட்டு திரும்பி பார்த்தா நமக்கே இப்போ அதில்
யார் மலர் இங்க எதுக்கு வந்திருக்க?
உங்க மாமியார் இருக்கு.
வந்து வச்சுருக்க மாட்டாங்க.
ஏன் மாமியாரா?
அந்த அளவுக்கு நல்ல ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும்.
பின்ன நான் அம்மாக்கா மாமியாரு?
நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆமாம்மா, எப்படி இருக்கீங்க?
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துன்ட்டு சொல்லுங்கள்.
எல்லாரும் வந்து பால் மட்டும்தான் சொல்லுவியா? கூப்பிட்டுலாம் அனுப்ப மாட்டியா?
பாய்.